இன்றைய நற்செய்தி மார்க்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 10, இறை வார்த்தைகள் 17 முதல் 27 முடிய. அக்காலத்தில் இயேசு புறப்பட்டு சென்று கொண்டிருந்த போது வழியில் ஒருவர் அவரிடம் ஓடி வந்து முழந்தாள் படியிட்டு, நல்ல போதகரே, நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள நான் என்ன செய்ய வேண்டும் என்று அவரை கேட்டார். அதற்கு இயேசு அவரிடம், நான் நல்லவன் என ஏன் சொல்கிறீர்? கடவுள் ஒருவரை தவிர நல்லவர் எவருமில்லையே. உமக்கு கட்டளைகள் தெரியுமல்லவா? கொலை செய்யாதே, விபச்சாரம் செய்யாதே, களவு செய்யாதே, பொய் சான்று சொல்லாதே, வஞ்சித்து பறிக்காதே, உன் தாய் தந்தையை மதித்து நட என்றார். அவர் இயேசுவிடம், போதகரே, இவை அனைத்தையும் நான் என் இளமையிலிருந்தே கடைபிடித்து வந்துள்ளேன் என்று கூறினார். அப்போது இயேசு அன்பொழுக அவரை கூர்ந்து நோக்கி, உமக்கு இன்னும் ஒன்று குறைபடுகிறது. நீர் போய் உமக்கு உள்ளவற்றை விற்று ஏழைகளுக்கு கொடும். அப்போது விண்ணகத்தில் நீர் செல்வராயிருப்பீர். பின்பு வந்து என்னை பின்பற்றும் என்று அவரிடம் கூறினார். இயேசு சொன்னதை கேட்டதும் அவர் முகம் வாடி வருத்தத்தோடு சென்று விட்டார். ஏனெனில் அவருக்கு ஏராளமான சொத்து இருந்தது. இயேசு சுற்றிலும் திரும்பி பார்த்து தம் சீடரிடம், செல்வர் இறையாட்சிக்கு உட்படுவது மிகவும் கடினம் என்றார். சீடர்கள் அவர் சொன்னதை கேட்டு திகைப்புக்கு உள்ளானார்கள். மீண்டும் இயேசு அவர்களை பார்த்து, பிள்ளைகளே, செல்வர்கள் இறையாட்சிக்கு உட்படுவது மிகவும் கடினம். அவர்கள் இறையாட்சிக்கு உட்படுவதை விட ஊசியின் காதில் ஒட்டகம் நுழைவது எளிது என்றார். சீடர்கள் மிகவும் வியப்பில் ஆழ்ந்தவர்களாய், பின் யார்தாம் மீட்பு பெற முடியும் என்று தங்களிடையே பேசிக் கொண்டார்கள். இயேசு அவர்களை கூர்ந்து நோக்கி, மனிதரால் இது இயலாது, ஆனால் கடவுளுக்கு அப்படியல்ல, கடவுளால் எல்லாம் இயலும் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நாம் வாசிக்க கேட்டோம், ஆண்டவர் இயேசுவை ஒருவர் முழந்தாள் படியிட்டு சந்திக்கிறார். இயேசுவின் முன்பாக முழந்தாள் படியிட்டு மண்டியிட்டு சொல்லுகிறார், நல்ல போதகரே, நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள நான் என்ன செய்ய வேண்டும்? நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள ஆண்டவர் சொல்லக்கூடிய மிக முக்கியமான ஒரு காரியம், நம்மிடம் இருப்பதை கொண்டு இல்லாதவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். நம்முடைய சொத்து, அது நம்முடைய அறிவாக இருக்கலாம், நம்முடைய பணமாக இருக்கலாம், நம்முடைய திறமையாக இருக்கலாம், நம்முடைய நல்ல குணநலன்களாக இருக்கலாம். இவற்றை நாம் மற்றவர்களுடைய நலனிற்காக பயன்படுத்த வேண்டும். மற்றவர்களுக்கு நாம் இதை தாராளமாய் கொடுக்க வேண்டும். அப்படி நாம் உதவி செய்கிற பொழுது நாம் நிலை வாழ்வை பெற்றுக்கொள்ள முடியும். இந்த மனிதரை பாருங்கள், ஆண்டவர் இயேசுவை கண்டு அவர் முன் முழந்தாள் படுகிறார். என் அன்பிற்குரியவர்களே, தாழ்ச்சி நிறைந்த மனிதராக இருக்கிறார். இன்னும் இயேசுவை பார்த்து சொல்லுகிறார், நல்ல போதகர் என்று சொல்லுகிறார். இயேசுவை நல்ல போதகர் என்று ஏற்றுக்கொள்ளுகிறார். இயேசுவின் முன்பாக முழந்தாள் படியிட்டு தாழ்ச்சியோடு இருக்கிறார். எல்லாவற்றிற்கு மேலாக அவரே சொல்லுகிறார், நான் இளமை காலம் முதல் ஆண்டவரே நீர் கொடுக்கக்கூடிய எல்லா கட்டளைகளையும் கடைபிடித்து வருகிறேன். கொலை செய்யவில்லை, விபச்சாரம் செய்யவில்லை, களவு செய்யவில்லை, பொய்ச்சான்று சொல்லவில்லை, வஞ்சித்து யாரிடத்திலும் பணத்தை பறிக்கவில்லை, என்னுடைய தாய் தந்தையை நான் மதித்து நடக்கிறேன். எல்லாவற்றையும் இளமையிலிருந்தே கடைபிடித்து வந்திருக்கிறார் அந்த நபர். ஆனாலும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிற்கு ஒருவன் இவ்வளவு கட்டளைகளை கடைபிடிக்கிறான், இயேசுவை நல்ல போதகர் என்று சொல்லுகிறார், இயேசுவின் முன்பாக முழந்தாள் படுகிறான், எல்லாம் இருந்தாலும் ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், இன்னும் ஒன்று குறைவுபடுகிறது. ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று நாமும் ஜெபம் செய்கிறோம்.
ஆண்டவரை பெரியவர், வல்லவர், உண்மையான தெய்வம் என்று நம்முடைய நாவால் அறிக்கையிடுகிறோம். அவர் முன்பாக தாழ்ச்சியோடு நாம் முழந்தாள் படியிட்டு ஜெபம் செய்கிறோம். ஆனாலும் நமக்கு ஒன்று குறைபடுகிறது. அது நாம் ஏழைகளின் மீது வைத்திருக்கக்கூடிய அன்பு, அது நாம் இல்லாதவர்களுக்கு செய்யக்கூடிய உதவி. இன்று நாம் ஏழை எளிய பிள்ளைகளுக்கு உதவி செய்கிறோம் என்று சொன்னால் ஆண்டவருக்கு பிடித்தமான ஒரு காரியத்தை செய்து கொண்டிருக்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ இந்த உலகம், இந்த இயற்கை எல்லாவற்றையும் கடவுள் நமக்கு கொடையாக கொடுத்திருக்கிறார். இன்று இந்த அளவிற்கு நாம் நம்முடைய வாழ்க்கையிலே முன்னேறி இருக்கிறோம் என்று சொன்னால் அது முழுக்க முழுக்க ஆண்டவருடைய ஆசீர்வாதம். நாம் உழைத்தோம், நாம் கடினப்பட்டு எல்லா வேதனைகளையும் கடந்து இன்று முன்னேறி இருக்கிறோம், உண்மைதான். ஆனால் நம்முடைய உழைப்பை ஆசீர்வதித்தவர் இறைவன். அந்த ஆசீர்வாதம் எதற்காக? நாம் மற்றவர்களுக்கும் உதவி செய்ய வேண்டும் என்பதற்காக. இதோ இன்று நம்மிடத்திலே செல்வம் இருக்கிறது, வசதி இருக்கிறது, ஆனாலும் நம்மோடு இருக்கக்கூடிய உறவினர்கள் கடன் பிரச்சனைகளோடு போராடி கொண்டிருக்கிறார்கள். மருத்துவமனைக்கு செல்ல பணம் இல்லை, உயர் கல்விக்கு செலவு செய்ய அவர்களுடைய பிள்ளைகளுக்கு பணம் இல்லை, இதோ தொழிலை தொடங்குவதற்கு கடன் கூட வட்டிக்கு கூட கொடுப்பார் இல்லை. இப்படி இருக்கிற பொழுது நாம் மட்டும் செல்வந்தராய் இருக்கிறோம் என்று சொன்னால் நம்முடைய பணத்தை, நம்முடைய திறமையை, நம்முடைய உழைப்பை நாம் பகிர்ந்து கொள்ள மறுக்கிறோம் என்று சொன்னால் ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், செல்வர் விண்ணரசில் நுழைவது மிக மிக கடினம். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, தூய பவுலடியார் சொல்லுவார், என் ஆண்டவரே என்னுடைய ஒப்பற்ற செல்வம். எனவே கடவுளை ஒப்பற்ற செல்வமாய் கொண்டிருங்கள், உழையுங்கள், நிச்சயமாக இறைவன் உங்களை ஆசீர்வதிப்பார், உயர்த்துவார். அதே வேளையில ஏழை எளிய பிள்ளைகளோடு, உங்களுடைய உற்றார் உறவினர்களோடு உங்களால் இயன்ற உதவிகளை செய்து உங்களுடைய உறவை புதுப்பித்துக் கொள்ளுங்கள். ஆண்டவரோடு இருக்கக்கூடிய அந்த உறவை புதுப்பித்துக் கொள்ளுங்கள். சின்னம் சிறியவர்களுக்கு நாம் செய்யக்கூடிய எல்லா காரியமும் எல்லா உதவியும் நாம் ஆண்டவருக்கே செய்கிறோம். யாரால் நமக்கு கைமாறு கொடுக்க முடியாதோ அப்படிப்பட்ட தாழ்நிலையில் இருப்பவர்களுக்கு நாம் உதவி செய்கிறோம் என்றால் அவர்களின் சார்பாக, அந்த ஏழை எளிய பிள்ளைகளின் சார்பாக கடவுள் நமக்கு கைமாறு கொடுப்பார். என் அன்பிற்குரியவர்களே, கடவுள் கொடுக்கக்கூடிய கைமாறு என்பது பெரியதா இருக்கும். எனவேதான் ஆண்டவர் இயேசு சொன்னார், உலகம் தர முடியாத அமைதியை நான் உங்களுக்கு தருகிறேன். ஆம் அன்பிற்குரியவர்களே, ஆண்டவருடைய ஆசீர்வாதம் மிகப்பெரியது, அவருடைய ஞானம் மிகப்பெரியது.
நான் இதோ எல்லா கட்டளைகளையும் கடைபிடித்து வருகிறேன், ஆனாலும் ஏன் என்னுடைய வீட்டில் என்னுடைய குடும்பத்தில் இவ்வளவு பிரச்சனைகள்? உனக்கு இன்னும் ஒன்று குறைவுபடுகிறது. ஏழை எளிய பிள்ளைகளிடத்திலே அன்பாயிரு. உன்னுடைய இருப்பதை விற்று கடவுளுக்கு சேவை செய்ய வேண்டுமா? ஏழை எளிய பிள்ளைகளுக்கு சேவை செய். இருந்தாலும் என்னுடைய வாழ்க்கையிலே தொல்லைகள் துன்பங்கள் இருக்கிறதே. என் அன்பு சகோதர சகோதரிகளே, கடவுள் பொன்னை புடமிடுவது போல உங்களை பெரிய காரியத்திற்கு தயார் செய்து கொண்டிருக்கிறார். எனவே சோர்ந்து போய்விடாதீர்கள். ஆண்டவர் அன்பானவர். அவர் உங்களை வழிநடத்துவார், அவர் உங்களை உயர்த்துவார், நிலை வாழ்வை உங்களுக்கு பரிசாய் தருவார். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. நல்ல போதகரே, எங்கள் ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளை பார்க்கும் ஒரு வாய்ப்பை நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறீரே, நன்றி. இந்த நாளிலும் ஆண்டவரே, நீரே எங்கள் உழைப்பை ஆசீர்வதிக்க விரைந்து வாரும், எங்களோடு தங்கும். இதோ இந்த நாளிலும் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, நீர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலே ஆண்டவரே, நாங்கள் முழந்தாள் படியிட்டு ஜெபம் செய்யவும், தாழ்ச்சியோடு இருக்கவும், நீரே வல்லவர், நீரே எங்கள் தெய்வம் என்று அறிக்கையிடவும், இன்னுமாக உம்முடைய கட்டளைகளை கடைபிடிக்கவும் நீர் எங்களுக்கு கற்றுத்தாரும். ஆண்டவரே, எங்களிடம் இருக்கக்கூடிய ஆசீர்வாதங்களை நாங்கள் பிறரோடு பகிர்ந்து கொள்ளக்கூடிய நல்ல மனதை தாரும், அன்பு இதயத்தை தாரும் ஆண்டவரே. பல நேரங்களிலே நாங்கள் சுயநலத்தோடு இருந்திருக்கிறோம். எங்களிடத்திலே உதவி கேட்டவர்களை நாங்கள் வெறுப்போடு பார்த்திருக்கிறோம். எங்களை மன்னிப்பீராக, எங்களை மன்னியும் ஆண்டவரே. உம்முடைய அன்பை வாழ்ந்து காட்ட ஒரு வாய்ப்பை நீர் இனி வரக்கூடிய நாட்களிலே எங்களுக்கு கொடுப்பீராக. இதோ இந்த நாளிலும் ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. நோய்களிலிருந்து, கடன் பிரச்சனைகளிலிருந்து, குடி போதை பழக்க வழக்கங்களிலிருந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் விடுதலையை தாரும். ஒவ்வொரு குடும்பத்திலும் நீரே பிரசன்னமாயிருப்பீராக. நீரே ஒப்பற்ற செல்வமாக ஆசீர்வாதமாய் இருந்து வழி நடத்துவீராக. இந்த நாளிலும் திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு ஜெபித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. எங்கள் ஜெபம் கேட்டு எங்களை ஆசீர்வதிப்பீராக. அந்த பிள்ளைகளுடைய கண்ணீரை துடைக்க வாரும் ஆண்டவரே. இந்த நாளிலும் நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களிலே எந்த விபத்தும் நேராதபடியாய் ஆண்டவரே உம்முடைய வான தூதர்களின் பாதுகாப்பில் எங்களை அரவணைத்து பாதுகாத்து வழிநடத்தும். இன்னும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களை நினைத்து பார்க்கிறோம். அந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுத்தருளும். நாங்கள் மனதில் நினைத்திருக்கூடிய எல்லா நன்மையான காரியங்களும் ஆண்டவரே உம்முடைய அளவு கடந்த இரக்கத்தினால் உம்முடைய பரிவினால் நீரே எங்களுக்கு கொடுத்து எங்களை ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகியதை கிறிஸ்து வழியாக தந்தையை உம்மை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன்.